ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கடவுளின் மந்திர சக்திகளுக்கு சக்தி இருப்பது போலவே கடவுளின் நாமத்தை உச்சரிப்பதற்கு சக்தி இருக்கிறது. மந்திரங்களை சொல்வது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியத்துவம் நாம ஜபத்திற்கு உண்டு. தினமும் கடவுளின் பெயரை சொல்லி நாளை தொடங்கினால் நல்ல சக்தியை பெறலாம். ஆனால் கடவுளின் நாமத்தை சரியான முறையில் உச்சரிக்க வேண்டும். இப்படி தினமும் செய்தால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். இது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒருவரை சிறந்தவராக மாற்றும். கடவுளின் நாமத்தை உச்சரிப்பதால் தெய்வீக சக்திகள் நம்மை நோக்கி வரும். கடவுளின் நாமத்தை ஜபிப்பது என்றால் நமக்கு பிடித்த கடவுளின் பெயரை சொல்வது. இதற்கு குறிப்பிட்ட நேரம் விதிமுறைகள் எதுவும் கிடையாது. தூங்கும்போது, காலையில் கண் விழிக்கும் போது, வேலை செய்யும் போது கடவுளின் பெயரை சொல்லலாம். சிலர் ராம ராமா என்று ராமர் பெயரை சொல்வார்கள். சிலர் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கிருஷ்ணர் பெயரை சொல்வார்கள். இன்னும் சிலர் நாராயணா நாராயணா என்று விஷ்ணுவின் பெயரை சொல்வார்கள். கடவுளின் நாமத்தை ஜபிப்பதால் பல நன்மைகள் உண்டு. தினமும் ஜபிப்பதால் ஒரு விஷயத்தில் கவனம் அதிகரிக்கும். கடவுளின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல சக்தி கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும். தேவையில்லாத ஆசைகள் நம்மை நெருங்காது. கோபம் குறைந்து பொறுமை அதிகரிக்கும். வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரங்களை சொல்வதும், காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரங்களை சொல்வதும் மிக அதிகமான பலன் தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இறை நாமங்களை வாயால் உச்சரிப்பதை விட கைகளால் எழுதுவது நல்ல பலனை தரும் என்று சொல்லப்படுகின்றது. கடவுளின் நாமத்தை உச்சரிக்கும் போது சில விஷயங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிக சத்தமாகவோ மெதுவாகவோ சொல்லக்கூடாது. மிதமான குரலில் சொல்ல வேண்டும். எந்த பெயரை சொல்வது என்று குழப்பமாக இருந்தால் ஓம் நமச்சிவாயா என்று சிவன் பெயரை சொல்லலாம். ஜப மாலையை வைத்துக்கூட ஜபம் செய்யலாம். எந்த ஜபமாலையும் பயன்படுத்தலாம். குறிப்பிட்ட எண்ணிக்கை வரை சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் அதை பாதியில் விடக்கூடாது. ருத்ர அவதாரங்களின் பெயரை சொல்வதை விட அமைதியை தரும் கடவுளின் பெயரை சொல்லலாம்.
நாம ஜபம் செய்ய முடிவு செய்திருந்தால் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். இப்படி கடவுளின் பெயரை சொல்வதால் நன்மைகள் கிடைக்கும். இதற்கு எந்த தடையும் இல்லை. எங்கு வேண்டுமானாலும் கடவுளின் பெயரை சொல்லலாம். இது உங்களுக்கு நல்லது செய்யும். கடவுளின் நாமம் எப்போதும் நம்மை காக்கும். எப்போதும் இறை நாமங்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் இறை சிந்தனையும் நேர்மறை ஆற்றல்களும் நம்முடைய மனதிலும் நம்மை சுற்றியும் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் நம்முடைய செயல்களில் நன்மையும் வெற்றியும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.